இந்த காலை வேளையிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற விசேஷித்த ரேமா வார்த்தை ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு. யோசேப்பு கனிதரும் செடி, அவன் நீர் ஊற்றண்டையில் உள்ள கனிதரும் செடி, அதன் கொம்புகள் சுவரின் மேல் படரும். வில்வீரர் அவனை மனமடிவாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்கள். ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது. அவன் புயங்கள் யாக்கோபுடைய வல்லவரின் கரங்களால் பலத்தன. இதனால் அவன் மேய்ப்பனும் இஸ்ரவேலின் கன்மலையும் ஆனான். கர்த்தருடைய பரிசுத்தநாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். யோசேப்பு கனித்தரும் செடி, அவன் நீர் ஊற்றண்டையில் உள்ள கனித்தரும் செடி, அதன் கொடிகள் அவர் அவரின் மேல் படரும் என சொல்லி, யோசேப்பு கனித்தரும் செடி என்று யாக்கோபு தகப்பன் தன்னுடைய கடைசி நாட்களிலே ஆசீர்வதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். யோ யோசேப்பு கனித்தரும் செடி என்று அவர் ஆசீர்வதிக்கிறார். அவன் நீரூற்றண்டையிலே கனித்தரும் செடி, அவன் கொடிகள் சுவரின் மேல் படரும் என்று சொல்லி. ஏன் அப்படி ஒரு தகப்பன் அவனை குறித்து அவ்வளவு அழகான ஒரு சாட்சி, ஒரு ஆசீர்வாதம் கூற காரணம் என்ன? அதற்கு அடுத்த வசனம் சொல்கிறது, வில் வீரர் அவனை மனமடிவாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்கள். ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது. அவன் புயங்கள் யாக்கோபுடைய வல்லவரின் கரங்களால் பலத்தன. இதனால் அவன் மேய்ப்பனும் இஸ்ரவேலுக்கு தகப்பனும் ஆனான். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, அவன் வீட்டாரே அவனுக்கு சத்துருக்களாய் எழும்பினார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வில் வீரர்கள் அவனை மனமடிவாக்கினார்கள். சொந்த ஜனமே அவன் தூரத்திலே வருவதைக் கண்டு சொப்பனக்காரன் என்று சொல்லி பரியாசம் பண்ணி அவனை கொலை செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டார்கள். கடைசியிலே குழியிலே போட்டார்கள். இஸ்மவேலருக்கு விற்றார்கள். அவர்கள் போத்திபாவின் அரண்மனைக்கு விற்றார்கள். இப்படி அவன் மிகவும் நெருக்கப்பட்டு வேதனைப்பட்ட போது கூட அவன் வில் உறுதியாய் இருந்தது. அவனை மனமடவாக்கின போது கூட, அவன் மேல் எய்த போது, அவனை பகைத்த போது கூட அவனுடைய வில் உறுதியாய் நின்றது. யாக்கோபுடைய புயங்கள் வல்லவரின் கரங்களினால் அவன் பலத்தான். ஆண்டவருடைய கரம் அவனோடு கூட இருந்தது. அதனால் அவன் இஸ்ரவேலுக்கு தகப்பனானான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த கால வேளையிலே கூட அவன் வில் உறுதியாய் இருக்க காரணம் என்ன? அவன் கனித்தரும் செடியாய் காணப்பட்டான்.
அவன் பாடுகளுக்குள்ளே கடந்து போக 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 கர்த்தரோடு இசைந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கையை கற்றுக்கொண்டான். முதல் தன் வீட்டாரால் அவனுக்கு பாடுகள், பின்பு போன இடத்திலே நன்மை செய்து கொண்டே இருந்தான். ஆனால் நன்மை செய்து கொண்டிருந்த அவனுக்கு தீமை கடந்து வந்தது. போத்திபாரின் மனைவி அவனை சயனிக்கும்படி அழைத்த போது அவன் மறுதலித்து ஓடினது நிமித்தம் அவன் மேல் தேவையில்லாத பழி சுமத்தப்பட்டு அவன் சிறைக்கு கொண்டு போகப்பட்டான். பல வருடங்கள் சிறையிலே இருந்தான். பானபாத்திரக்காரனும் சுயம்பாதியும் அந்த சிறைசாலையிலே அவனோடு கூட இருந்தார்கள். அவர்கள் கண்ட சொப்பனங்களுக்கு அவன் வியாக்கியானம் செய்தான். அவர்களை மறந்து விடாதபடி பார் பார்வோனிடத்திலே சொல்லும்படி அவர்களிடத்திலே வேண்டிக் கொண்டான். ஆனால் அவர்களோ அவனை மறந்து விட்டார்கள். எல்லாராலும் மறக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை அவன் கடந்து போனான். ஆனாலும் யாக்கோப்பின் தேவனுடைய புயங்கள் அவனோடு கூட இருந்தன, அவனை பலப்படுத்தின. எங்கு பார்த்தாலும் வேதம் சொல்லும், கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், யோசேப்பு கர்த்தரோடு இருந்தான். கர்த்தரோடு இசைந்து அந்த துன்பத்திலும் அவமானத்திலும் தேவையில்லாத பழிசாற்றுகளிலும் அவன் கர்த்தரோடு இருந்தான். கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். இந்த இசைந்து வாழ்கிற வாழ்க்கை, கர்த்தரோடு இசைந்திருக்கிறவர்கள் ஒரே ஆவியாய் இருப்பார்கள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த இசைந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை அவன் வாழ்க்கையிலே கனிகளை பிரதிபலிக்கும்படி கர்த்தர் கிருபை செய்தார். என் அந்த சூழ்நிலையிலும் அவன் தன் சகோதரர்கள் அவனுக்கு முன்பாய் நின்றபோது அவர்களை பழிவாங்கக்கூடிய சிந்தனை அவனுக்கு வராதபடி அவன் கனிகளினால் நிரப்பப்பட்டபடினால் பாடுகள் மத்தியிலே கடந்து போன போது அவன் கனிகளினால் நிரப்பப்பட்ட போதுதான் அவன் பக்குவப்படுத்தப்பட்ட நிமித்தம்தான் அவன் பழிவாங்கவில்லை. மாறாக அவர்களை கட்டிப்பிடித்து அழுதான். நீங்கள் விற்று போட்ட யோசேப்பு நான் தான், ஆனால் நீங்கள் व्यசனம் பட வேண்டாம், உங்களுக்கு ஜீவரட்சணை உண்டாக்கும்படி கர்த்தர் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார், நீங்கள் அல்ல, இதை கர்த்தர் செய்தார் என்று சொல்லக்கூடிய மனப்பக்குவம், கனித்தரக்கூடிய ஒரு வாழ்க்கை, அந்த அன்பை பிரதிபலிக்கக்கூடிய வாழ்க்கை, அவர்களை பார்த்து ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம், ஒரு நீடிய பொறுமை, ஒரு தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கத்தை அவன் வெளிப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு காரணம், அவன் கர்த்தரோடு இசைந்திருந்தான். கர்த்தர் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவன் வில் உறுதியாய் நின்றது. அவன் புயங்கள் யாக்கோபுடைய வல்லவரின் கரங்களால் பலத்தன. இதனால் அவன் மேய்ப்பனும் இஸ்ரவேலின் கண்மலையும் ஆனான். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இந்த காலவெளியிலும் உன் வீட்டாரே உனக்கு சத்துருக்களாய் காணப்படலாம். உன்னோடு கூட இருக்கிறவர்களே நீ நன்மை செய்தாலும் அதை தீமையாக மாற்றுகலாம். உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு சிறையிருப்பின் அனுபவத்துக்குள்ளே நீ கடந்து போயிருக்கலாம். எந்த சூழ்நிலையிலே நீ காணப்பட்டாலும் இன்றைக்கு கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். நீ உன் வில் உறுதியாய் இருக்க வேண்டுமானால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், யாக்கோப்புடைய வல்லவன் கரங்கள் உன்னை பலப்படுத்த வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யாக்கோப்பின் வல்லவருடைய கரங்கள் உன்னை பலப்படுத்தணும். கர்த்தரோடு இசைந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கையை நீ வாழணும். கர்த்தரோடு இசைந்திருக்கிறவர்கள் தான் ஒரே ஆவியாய் காணப்படுவார்கள். அவரோடு இசையும் போது அவர் உன்னை பக்குவப்படுத்தி, பண்படுத்தி, பாதுகாத்து, பயன்படுத்தி, பரிசுத்தப்படுத்தி பின்பு உன்மேல் வைத்திருக்கிற தரிசனத்தை வெளிப்படுத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீ ஒரு கனித்தரும் செடியாய் காணப்படுவாய். இந்த காலவெளியிலே கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரே, என்னை ஒரு கனித்தரும் செடியாய் மாற்றுவீராக. ஆண்டவரே, நீரூற்றண்டையிலே கனித்தரும் செடியாய் மாற்றுவீராக. அதன் கொடிகள் சுவரின் மேல் படரத்தக்கதாக ஆண்டவரே என் வில் உறுதியாயிருக்க, மனமடி வாக்குகிற சூழ்நிலையிலும் ஆண்டவரே நான் உம்மை மறுதலியாமல் ஆண்டவரே யாக்கோப்புடைய வல்லவரின் கரங்கள் என் மேல் பலத்திருக்க நான் இஸ்ரவேலுக்கும் யாக்கோப்புக்கும் தகப்பனாக காணப்பட எனக்கு உதவி செய்வீராக என்று சொல்லி கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலவேளையிலே எந்த சூழ்நிலையிலே நாங்கள் தள்ளப்பட்டாலும் கனி கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ எங்களுக்கு உதவி செய்யும் அப்பா. கனியற்ற வாழ்க்கை அல்ல, கர்த்தரோடு இசைந்து கனிகளை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை தாரும் ஆண்டவரே. நான் உன்னை தெரிந்து கொண்டேன், எதற்காக? மிகுந்த கனிகளை கொடுக்க, கனி கொடுக்கிறவர்களை நான் இன்னும் அதிகமாய் சுத்தம் செய்வேன் என்று சொன்னீரப்பா. யா யோசேப்பை கனி கொடுக்க கொடுக்க நீ சுத்தம் செய்து அவனை பூர்ணத்திற்குள்ளாய் நடத்தினது போல் எங்களையும் ஆண்டவரே நீ சுத்தம் செய்வீராக. நாங்கள் கனி கொடுக்கும் போது ஆண்டவரே அப்பா எங்களை சுத்தம் செய்து உடைய பரிபூர்ணத்திற்கு எங்களை தகுதியாக்கும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்களும் ஒரு கனித்தரும் செடியாய் காணப்பட ஆண்டவரே எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் மனரம்யமாயிருந்து வில் உறுதியாய் இருக்க தேவனுடைய கரம் எங்களோடு கூட இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Have a blessed day. Amen.